ஓம் சாந்தி. ஜனவரி 3, 2024 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்னைக்கு தலைப்பு இனிமையான குழந்தைகளே. பாபா உடையவர்களாக ஆகிவிட்டு பாபாவின் பெயரை விளங்க செய்யுங்கள். சம்பூர்ண பவித்திரமாவதன் மூலம் தான் பெயர் விளங்கும். நீங்கள் சம்பூர்ண இனிமையானவர்களாக ஆக வேண்டும். அப்பா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, நம்ம அப்பாவோட குழந்தை ஆனதுக்கப்புறம் அப்பாவின் பேரை விளங்க செய்யணும். நம்ம வந்து சம்பூர்ணமாக பவித்திரமாகணும், 100க்கு 100 தூய்மையாகணும். நம்ம வந்து சம்பூர்ணமான இனிமையானவர்களாகவும் ஆகணும். கேள்வி: சங்கமயுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு கவலை உள்ளது? அது சத்தியுகத்தில் இருக்காது. சங்கமயுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு கவலை உள்ளது? அது சத்தியுகத்தில் இருக்காது. பதில்: சங்கமயுகத்தில் உங்களுக்கு பாவனமாவதற்கான கவலை தான் உள்ளது. அதாவது 100க்கு 100 பாஸ் ஆகணும், 63 ஜென்ம குப்பையை எரிக்கணும், இந்த கவலை நமக்கு இருக்குது. பாபா உங்களை அனைத்து விஷயங்களிலும் கவலையற்றவர்களாக ஆக்கி உள்ளார். பரமாத்மா வந்து இப்போ வந்து அவர் குடநிலையில் இருக்கிறதுனால நம்ம எந்த டென்ஷன் இல்லாமல் இருக்க பார்த்துக்கிறார். நீங்கள் புருஷார்த்தம் செய்கிறீங்க, நம்ம முயற்சி செய்கிறோம். இந்த பழைய சரீரத்தை குஷி குஷியுடன் விட்டு விட வேண்டும். இந்த சரீரத்தை விட்டால் தான் நமக்கு என்ன ஆகணும்? வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போனால் தான் சத்தியுகத்தில் ராஜாவாக வரலாம். நீங்கள் அறிவீர்கள், பழைய ஆடையை களைந்து புதியதை பெறுவோம். நம்ம இந்த நேரத்தில் இந்த பழைய சரீரத்தை விட்டுடுவோம், சத்தியுகத்தில் பொலிவான ஒரு உடல் கிடைக்கும். ஒவ்வொரு குழந்தையும் தனித்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் என்ன கேட்கணும்னா, நமக்கு எவ்வளோ குஷி இருக்குது, நமக்கு எவ்வளோ குஷி கிடைச்சிருக்குன்னு பார்க்கணும். நான் பாபாவை எவ்வளோ நினைவு செய்கிறோம், எத்தனை மணி நேரம் இறைவனை நினைவு செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்மளே நம்ம கூட செக் பண்ணணும். இன்றைக்கி தாரணி ஃபஸ்ட்டு பாயிண்ட், தன்னை தான் கேட்டுக்கொள்ளுங்கள். என்னென்ன? 1, நமக்கு குஷி எந்த அளவு உள்ளது, நம்ம எந்த அளவுக்கு குஷியாக இருக்கோம்னு செக் பண்ணணும். 2, சர்வகுண சம்பன்னமாக இருந்தோம், இப்போது ஸ்ரீமத் படி மீண்டும் ஆக வேண்டும். இந்த நிச்சயம் எதுவரை உள்ளது? கரெக்டாக நம்ம சத்தியுகத்தில் எதாவது நம்ம நடிக்கும் போது தேவதையாக இருந்தோம், 100க்கு 100 பாஸ் ஆயிருந்தோம், சம்பன்னமாக இருந்தோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு பழையபடி ஆகிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லணும். 3, நாம் சதோப்பிரதானமாக எதுவரை ஆகியிருக்கிறோம்? இரவும் பகலும் சதோப்பிரதானம் ஆவதற்கான கவலை உள்ளதா? நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோம், தூய்மையாகிறத பற்றி கவலைப்படுறோமா? 2, எல்லையற்ற தந்தையுடன் சேவை செய்ய வேண்டும். அப்பாவோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணணும்? சேவை செய்யணும். எல்லையற்ற படிப்பை படிக்க வேண்டும் மற்றும் படிப்பிக்க வேண்டும். நம்ம இந்த நாலேஜை நம்மளும் படிக்கணும், அடுத்தவங்களுக்கும் சொல்லித்தரணும். தேகத்துடன் கூட என்னென்ன பந்தனங்கள் உள்ளனவோ அவற்றை பாபாவின் நினைவில் மூலம் அழித்து விட வேண்டும். தேகத்துடன் கூட என்னென்ன பந்தனங்கள் இருக்கோ நம்ம பாபாவின் நினைவில் அழித்திடணும். வரதானம்: எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் மன்மனாபவ ஸ்திதியை உருவாக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் மன்மனாபவ ஸ்திதியை உருவாக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. விளக்கம் பார்க்கலாம். நாம் ஆத்மா செய்விப்பவன், நான் எஜமான் விசேஷ ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவான். இது சதா இமர்ஜில் ரூபத்தில் இருக்க வேண்டும். நம்ம இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கணும். அதாவது நான் ஆத்மா செய்பவன், பரமாத்மா செய்பவன் செய்விப்பவன், நான் வந்து செய்பவன், நான் இப்போ நேரத்தில் விசேஷ ஆத்மாவாக இருக்கேன், மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கேன். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம எமர்ஜ் பண்ணணும். அப்போது இந்த எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்கள் தனது கட்டுப்பாட்டில் இருக்கும். எப்போ ஆத்மா கண்ட்ரோலில் இருக்கோ அப்போ தான் மனம், புத்தி, சம்ஸ்காரம் வந்து ஆத்மா சொல்படி கேட்கும். உடலில் இருக்க அவயங்களில் கண்ணு, மூக்கு, வாய், காது, ஸ்கின் எல்லாம் வந்து ஆத்மா சொல்படி கேட்கும். அப்போ தான் உங்களை சுயராஜ்ய அதிகாரின்னு சொல்ல முடியும்.
நான் தனியாக இருக்கின்றேன் மற்றும் எஜமானனாக இருக்கிறேன். நான் வந்து இண்டிவிஜுவலாக இருக்கேன், நான் வந்து எஜமானனாகவும் இருக்கேன். இந்த ஸ்மிருதி மூலம் மன்மனா பவ ஸ்திதி சகஜமாக உருவாகிவிடும். நம்ம ஈஸியாக மன்மனா பவ ஸ்திதி வந்துடும். இதுதான் விலகி இருப்பதற்கான அபியாசம். அது கர்மாதி தாக்கிவிடும். இது வந்து நம்ம வந்து விலகி இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கொடுத்துருவோம். நம்ம வந்து சீக்கிரம் கர்மாதீதம் ஆகிடும். ஸ்லோகன்: நிந்தனை மற்றும் தொந்தரவை சகித்துக் கொள்வது மற்றும் தனக்குள் அடக்கிக் கொள்வது என்றால் தனது ராஜதானியை நிச்சயிப்பதாகும். நிந்தனை மற்றும் தொந்தரவை சகித்துக் கொள்வது மற்றும் தனக்குள் அடக்கிக் கொள்வது என்றால் தனது ராஜ்யத்தை ராஜதானியை நிச்சயிப்பதாகும். இந்த நேரத்தில் வந்து நிந்தனை, தொந்தரவு இதெல்லாம் வந்து தாண்டி வந்துடணும். ஓகே, நம்ம ஒரு பக்குவமான ஆத்மாவாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம ராஜதானிக்கு தயாராகிட்டோம்னு அர்த்தம். ஓம் சாந்தி.